ஒபினியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்குல ஐந்தே மாதத்தில் குற்றவாளியான ஞானசேகரனுக்கு முப்பது வருட ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்திருக்காங்க திமுக அரசு இதை பொறுத்து கொள்ள முடியாத அதிமுகவும் பாஜகவும் இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாம தொடர்ச்சியாக யார் அந்த சார் அப்படின்ற கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க இந்த சூழ்நிலையில தான் அண்ணாமலை புதுசா இன்னொரு வீடியோவை வெளியிட்டு எங்கிட்ட சிடிஆர் காப்பிலாம் இருக்கு அதுல ஞானசேகரனும் திமுகவினரும் எப்படி பேசியிருக்கிறாங்க பாருங்க ஞானசேகரனும் காவல்துறையும் எப்படி பேசியிருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிமிட கணக்கெல்லாம் காட்டி நாட்கணக்கெல்லாம் காட்டி சில கேள்விகளை அவர் கேட்டிருக்கிறாரு இந்த வீடியோவில் அவர் வீடியோ வச்சு அவர் அம்பலப்படுத்த போறோம் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க மறக்காம நம்மளுடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு பொள்ளாச்சி வழக்கு போல மிக நீண்ட நாளைக்கு இழுவரையில இருக்கும் அதை வச்சே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுகவுக்கு எதிராக இது மகளிருக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்ற முத்திரையை புத்திரலாம் ஒரு பிரச்சாரம் பண்ணிரலாம் ஒரு சாயத்தை பூசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஒரு வணக்கணக்கு போட்டா மாதத்துல விசாரித்து குற்றவாளிக்கு கூட்டணியால ஏற்றுக்கொள்ள முடியல ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி குற்றவாளிகள் இன்னும் இருக்கிறாங்க அந்த சார்ன்றாரு இன்னொரு பக்கம் வானதி சீனிவாசனும் நயினார் நாகேந்திரனும் கோர்ட்டு தீர்ப்பை எதிர்த்து கேட்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கிறோம் இவர்கள் பத்தாதுன்னு இப்போ அண்ணாமலை வந்து தனியாக ஒரு வீடியோவை வெளியிட்டு பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறாரு அண்ணாமலை இது வரைக்கும் வெளியிட்ட ஏதாவது ஒரு விஷயம் உண்மையா இருந்திருக்கா வாட்ச் பில்ல வெளியிட போறேன்னாரு ரஃபேல் வாட்ச் பில்ல அந்த பில்ல வெளியிட்ட அப்படின்னா ரஃபைல் ரஃபேல் பில்லு மாதிரியா இருந்துச்சு அண்ணாச்சி கடை ரசீது மாதிரி இருந்துச்சு அதுவும் பொய்யா போச்சு அதன் பின்பு கோவை குண்டுபிடிப்பு வழக்குல குற்றவாளி வந்து மிகப்பெரிய ஒரு தீவிரவாதம் சேர்ந்தவர் என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்லாம் சொல்லி நான் ஒன்று வெளியிடுறேன்னு சொல்லிட்டு ஒன்று வெளியிட்டாரு பார்த்தா அது வரை எக்ஸ்எல் சீட்டு எக்ஸ்எல் சீட்டில் அட்ரெஸ் மட்டும் டைப் பண்ணி ஏதோ ஒன்று வெளியிட்டு அதுவும் வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சு டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்ற மிகப்பெரிய ஊழல் வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவர் பாயிண்ட் போட்டு காமிச்சாரு கடைசி வரைக்கும் அந்த ஊழலை வராமல் நிரூபிக்க முடியல சிபிஐ கிட்ட போய் ஒரு வழக்காக கூட பதிவு பண்ணலாம் அண்ணாமலை இப்ப சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு அங்கேயே அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அவதொரு ஒரு வழக்குல அதுவும் போச்சு அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா இப்போ அண்ணா பல்கலைக்கழக வழக்கிலயுமே இப்போ ஒரு வீடியோ இந்த வீடியோலயுமே இவர் இவர் அம்பலப்பட்டு போயிட்டார் சொல்ல முடியும் முதல்ல இவர் என்ன சொல்றாரு ஞானசேகரன் கோட்டூர் காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்த பிறகு நைட்டு எட்டரை மணிக்கு மேல இருபத்தி நான்காம் தேதி இரவு தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் கோட்டூர் சண்முகமும் பேசுறாங்க இது கோட்டூர் சண்முகத்தினுடைய செய்தியார பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் வெளியே கோட்டூர் வெளிய வந்ததுக்கப்புறம் மா சுப்பிரமணியத்தை கூப்பிடுறார் எட்டு முப்பது மணிக்கு பேசுறாங்க எட்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு மா சுப்பிரமணியம் கோட்டூர் சண்முகமும் மறுபடியும் பேசுறாங்க இது எல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் எதற்காக யாரை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு பதட்டம் இவர் என்ன சொல்றாரு எட்டு முப்பதுக்கு திமுகவுடைய செயலாளர் சண்முகம் வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியனுக்கு பேசுறேன்றாரு அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷத்திலே எட்டு முப்பத்தி ரெண்டுக்கே மறுபடியும் மா சுப்பிரமணியன் அவர்கள அந்த சண்முகம் அவர்கள் பேச சொல்றாரு எப்படிங்க ரெண்டு நிமிஷத்துல ரெண்டு கால் பண்ண முடியும் இப்ப நம்ம ஒரு கால் பண்றோம் அப்படின்னா ஒன்றியரசுடைய விளம்பரமே முப்பது செகண்ட் போடும் நீங்க வந்து சைபர் குற்றவாளிகளா இருக்கலாம் காவல்துறைக்கு புகார் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒன்றிய அரசுடைய விளம்பரம் இருக்கு தெரியுமா அதுவே முப்பது செகண்ட் போயிடும் அதுக்கப்புறம் ஹலோன்னு சொல்லி பேசுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்குள்ள எப்படி ஒரு ஆளால பேச முடியும் சரி ஒரு நிமிஷத்துல அவர் பேசியிருக்காரு அப்படின்னா மறுபடியும் எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு எப்படி இன்னொரு தடவை கால் பண்ணுவாரு அப்ப ரெண்டு நிமிஷத்துல ரெண்டு தடவை கால் பண்ணாரு அப்படின்றத இங்க ஏற்றுக்கொள்ள முடியுதா இதுலயே அண்ணாமலை காலி ஆகுறாரு அதுக்கப்புறம் சில பேர் கேள்வி கேட்கலாம் இல்லங்க எட்டு முப்பது கால் பண்ணும்போது பாதியிலேயே கூட கட்டா இருக்கலாம் அதனால மறுபடியும் எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு கால் பண்ணிருப்பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை வைக்கலாம் ஆனா இதுவும் அண்ணாமலையோட வாதத்தாலே அடிபட்டு போகுது நீங்களே பாருங்க இருபத்தி நான்காம் தேதி குற்றம் நடந்த அடுத்த நாள் வெளியே வந்த ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகம் எட்டு முப்பத்தி நான்குக்கு மறுபடியும் பேசுறான் எட்டு முப்பத்தி நாலுக்கு கோட்டூர் சண்முகம் வந்து மறுபடியும் ஞானசேகரன் கிட்ட பேசுறாருன்றாரு அப்போ எட்டு முப்பதுக்கு மாசுவுக்கு ஒரு போன் அடிக்கிறார் கோட்டூர் சண்முகம் மறுபடியும் எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு இன்னொரு காலை பண்றாரு மறுபடியும் எட்டு முப்பத்தி பாதியிலே கட் ஆயிருச்சு மறுபடியும் மறுபடியும் அந்த ஒன்றிய விளம்பரம் பேசி இருப்பாங்க அப்படி பேசினா கூட ஒரு நிமிஷம் தான் பேசுவாங்களா ஏன்னா அந்த ஒரே நிமிஷத்துல மறுபடியும் எட்டு முப்பத்தி நாளுக்கு ஞானசேகரன் பேசுறாரு அப்படின்னு சொல்லி இவரே சொல்றாரு எப்படிங்க சாத்தியம் எட்டு முப்பதுல இருந்து எட்டு முப்பத்தி நாளுக்குள்ள மூன்று தடவை போன் பேசிட்டாருன்னு சொல்வதை யாராவது ஏற்றுக்கொள்ள முடியுமா அது எந்த சூழல்ல அவங்க பேசுறாங்க அப்படின்றது இவரே சொல்றாரு டிசம்பர் இருபத்தி மூன்று அன்னைக்கு சம்பவம் நடக்குது டிசம்பர் இருபத்தி நாலுல ஞானசேகரனை கோட்டூர் காவல் நிலையத்துல போய் விசாரிக்கிறாங்க அந்த காவல் நிலையத்துல கைது பண்றாங்களாம் அதுக்கப்புறம் வந்து ஞானசேகரனை விடுதலை பண்ணிடுறாங்களாம் வெளியே விட்டுறாங்களாம் அப்படி வெளியே வரும்போதுதான் இந்த சம்பவம்லாம் நடக்குது அப்படின்றப்ப எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இந்த விஷயத்த ஒரு மூன்று நிமிடத்துக்குள்ளேயே மூன்று பேர்கிட்ட கிட்ட பண்ணி பேசுற முடியுமா எப்படிங்க லாஜிக்கே வந்து இடிக்குது இவர் சொல்வதை துளியும் நம்ப முடியாது என்பதற்கு இந்த நிமிட கணக்குகளே சாட்சி அமைஞ்சிருச்ச இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லைங்க இதே வெடியோவில் இவர் என்ன சொல்றாரு அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாங்க இருபத்தி மூன்றாம் தேதி அந்த சம்பவம் நடந்த பொழுது ஞானசேகரனுடைய மொபைல் ஃபோன் ஃப்ளைட் மோட்ல இருந்துச்சு எட்டு ஐம்பத்தி இரண்டு வரை நைட்டு அது ஃப்ளைட் மோடில் இருந்துச்சு உண்மை தான் அது ஃப்ளைட் மோடில் தான் இருந்துச்சு சிடிஆரும் அதை தான் சொல்லுது எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ஞானசேகரனுடைய ஃபோன் ஃப்ளைட் மோடில் தான் இருந்துச்சு ஆமாம் உண்மை தான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு ஆனால் இதே அண்ணாமலையோ எடப்பாடி பழனிச்சாமியோ வானதியோ நைனாரோ இவங்கெல்லாம் முன்னாடி எப்படி அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி எப்படி பேசுனாங்க அதெல்லாம் ஃப்ளைட் மோட்லலாம் இல்லை காவல்துறை போய் சொல்லுது அவங்க வந்து ஃபோன் பேசினார் அந்த மாணவி இருக்கும்போதே ஒரு சாருக்கு ஃபோன் பண்ணார் அதனால தான் நாங்கள் யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி பேசினாங்களா இல்லையா இன்னைக்கு வந்துட்டு ஃபிளைட் மோட்ல இருந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒத்துக்கொள்கிறாரு அப்ப யார் அந்த சார்ன்றது அடிபட்டு போதே ஏன்னா அந்த குற்ற சம்பவம் நடக்கும் போது அவருடைய போன் பிளைட் மோட்ல இருந்துச்சுன்னா யாருக்குமே அவர் கால் பண்ணல யார் அந்த சார்ன்றது இல்லைன்றதையும் அம்பலமாய் போயிருச்சே அப்புறம் எப்படி யார் அந்த சாரன்றத மறுபடியும் இப்ப கேக்குறீங்க அண்ணாமலை ஒப்புக்கொண்ட அந்த பிளைட் போர்டுனாலேயே அவரே தன்னைத்தானேயும் எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய கூட்டாளிகளையும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு இது மட்டும் இல்லங்க இவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு பாருங்க அந்த பிளைட் மோடுல இருந்து வெளியே வந்த ஞானசேகரனுடைய போன் எட்டு ஐம்பத்தி இரண்டுக்கு பிறகு பிளைட் மோட்ல இருந்து வெளியே வந்த ஃபோன் முதல் ஃபோன் கால் ஞானசேகரன் யாருக்கு பண்ணாங்கன்னா எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தான் முதல் ஃபோன் காலே பண்றார் அந்த சம்பவம் முடிஞ்சு அண்ணா யூனிவர்சிட்டி அந்த சம்பவ இடத்துல தான் இருந்தாரா கேட்டுக்கு வந்தாரா எனக்கு தெரியாது எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஞானசேகரனுடைய தொலைபேசியிலிருந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை நிர்வாகிக்க கூடிய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் அந்த ரேங்க்ல இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு சம்பவம் முடிந்த பிறகு முதல் போன் கால் ஞானசேகரன் பண்றான் அதாவது குற்றம் நடந்து மூன்று நிமிடத்திலேயே காவல்துறை அதிகாரிக்கு இவர் வந்து ஃபோன் பண்றாரு அந்த ஃபோனுக்கு அப்புறம் ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த காவல்துறை அதிகாரி வந்து இந்த ஞானசேகரனுக்கு ஃபோன் பண்றாரு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாருங்க அதாவது யாராவது ஒரு குற்றவாளி நான் வந்து குற்றம் பண்ணிட்டேன் அப்படின்றத காவல்துறை அதிகாரிக்கு ஃபோன் போட்டு சொல்லுவாங்களா குற்றம் மறைக்க தான் பார்ப்பாங்க ஆனா இங்க அண்ணாமலை என்ன சொல்றாரு எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் போன பிளைட் மோட்ல போட்டு குற்றம் பண்ணிட்டு

இது போன்ற இன்ன பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களா அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கேஸ் மட்டுமா இன்னும் மல்டிபிள் கேசஸ்ஸா இதே மோட சாப்பிட பயன்படுத்துனானா ஸோ அரசு என்ன பண்ணுறாங்க மே பதினான்காம் தேதி வெளியே ரெஜிஸ்டர் பண்ண எஃப்ஐஆரையும் சீக்கிரட்டாக வச்சுக்கிட்டாங்க நமக்கு சொல்லுங்கள் ஒரு பாலியல் வழக்கு இந்த பாலியல் வழக்கு குறித்த எஃப்ஐஆரை லீக் பண்ணவே கூடாது ஆனா லீக் பண்ணது ஏன் நீங்க வந்து வெக்கமா இல்லையா அசிங்கமா இல்லையா திமுக காரன் வேட்டி கட்டி இனிமே இருப்பீங்களா அப்படியெல்லாம் அவர் பேசினார் இல்லங்க எதற்காக பேசினாரு எஃப்ஐஆர் லீக் பண்ணிட்டாங்க அப்படின்றக்காண்டிதான் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி இதை பேசினாரு ஆனா இன்னைக்கு அதே அண்ணாமலை எஃப்ஐஆர் ஏன் சீக்கிரட்டா வச்சிருக்கீங்க வெளியிடுங்கன்றாருங்க அப்போ இருந்து எனக்கு என்ன தெரிஞ்சுக்கிற முடியுதுன்னா ஒரு பாலியல் வழக்கில் தொடர்புடைய ஒரு எஃப்ஐஆரை நீங்கள் லீக் பண்ணணும் வெளியே காட்டுங்க எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்வதன் மூலமாக டெக்னிக்கல் கிளிச்தாக ஒன்றிய அரசு சொன்னாங்கல்ல டெக்னிக்கல் தான் இந்த வந்து எஃப்ஐஆர் வெளியாச்சு அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க அது கூட அண்ணாமலை சாட்டை தண்ணித்தாலே அடிச்சுக்கிட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது கூட டெக்னிக்கல் கிளிச் வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னாரு அவர் சொன்ன பிறகுதான் ஒன்றிய அரசு அந்த விளக்கத்தை கொடுத்துட்டாங்க ஆமா எங்க மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த எஃப்ஐஆர் ஒருவேளை திட்டமிட்டே லீக் பண்ணியிருக்கிறாங்களோ ஏன்னா அண்ணாமலை எஃப்ஐஆர் வந்து சீக்கிரட்டா வைக்காங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பதன் மூலமாக அந்த எஃப்ஐஆரை டெக்னிக்கல் கிளிச்சுக்கு பதிலாக அந்த காரணத்தை சொல்லி ஒன்றிய பாஜக அரசே வெளியிட்டு திமுக அரசுக்கு நெருக்கடியை கொடுத்திருக்கிறாளோ என்ற சந்தேகம் இன்னைக்கு அண்ணாமலை பேச்சின் மூலமாகவே எனக்கு வருது அப்ப எஃப்ஐஆரை லீக் பண்ணது அயோக்கியத்தனம் வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்ட அதே அண்ணாமலை ரெண்டாவது போட்ட எஃப்ஐஆர் ஏ ரகசியமா வச்சிருக்கிறீங்க அதை வெளியே காட்டுங்க அப்படின்னு சொல்வது கேவலமா இல்லையா இது மட்டும் இல்லைங்க இவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு பாருங்க எவிடன்ஸ் அளிக்கப்படுது உள்ள போயிட்டு வெளியே வந்த ஞானசேகரன் எவிடன்ஸ் அளிக்கப்படுது ஏன்னா இவங்க ரெஜிஸ்டர் பண்ண பதினோரு செக்ஷன்ல நான் புதுசாக பொருளை கலப்பு நீங்கள் சொல்லலை தமிழகத்தினுடைய எஸ்ஐடி ரெஜிஸ்டர் பண்ண பதினோரு செக்ஷனில் ஒரு செக்ஷன் எவிடன்ஸ் அழிச்சதுக்காக ஒரு செக்ஷனை போட்டிருக்கோம் அப்போ என்ன எவிடன்ஸ் அளிக்கப்பட்டது அதன் பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி காவல்துறை சொல்கிறாங்க ஞானசேகரன் சாயந்தரம் கைது பண்ணுற பிறகு அண்ணா யூனிவர்சிட்டி சிசிடிவி வேலை செய்யல செல்ஃபோனில் வந்து எங்களுக்கு தெரியல சம்பவம் நடந்து அடுத்த நாள் வேற வந்து கைது பண்றாங்க கைது பண்ணி விடுதலை பண்றாங்க விடுதலை பண்ணதே ஆதாரத்தை அளிப்பதற்கு தான் ஆதாரத்தை அவர் அழிச்சிட்டாரு அதன் பின்புதான் பாத்தீங்க அப்படின்னா போன்ல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி காவல்துறை சொல்றாங்க சிசிடிவி உருக்காக சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு யானை செயலர் தான் சிசிடிவியை போய் அழிச்சிட்டாரு அது காவல்துறை ரிலீஸ் தான் அழிச்சுட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இவர் வைக்கிறாரு நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா இதுல இந்த விஷயத்துல மா சுப்பிரமணியன் அவர்களை விசாரிக்க வேண்டும் அவர் வந்து போன் பண்ணி பேசிருக்கிறாரு சம்பவம் அதனால அவரை விசாரிக்க வேண்டும் என்று அண்ணாமலை சொல்றாரு அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல சிசிடிவி அளிக்கும் வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய நிர்வாகம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அண்ணா பல்கலைக்கழகத்துடைய நிர்வாகம் யாருக்கு கீழே இருக்கு ஆளுநர் ரவி அவர்கள் கீழே தானே இருக்கு அப்ப இந்த வழக்குல அமைச்சரை விசாரிக்க வேண்டும் என்றால் ஆளுநர் ரவி விசாரிக்கணும் தானே அவர் கீழே தானே ரிஜிஸ்டர் வந்து வேலை பார்க்கிறாரு ரிஜிஸ்டர் கீழே தானே அண்ணா யூனிவர்சிட்டி கண்ட்ரோல்ல இருக்கு தமிழ்நாடு அரசு கையிலேயே இருக்கு அப்போ அண்ணா யூனிவர்சிட்டிக்குள் அத்துமீறி நுழைந்து அதனுடைய சிசிடிவியை அடிக்கும் வரைக்கும் ஆளுநர் ரவி என்ன நிர்வாகம் பார்த்தார் அப்படின்றத ஆளுநர் ரவி ராஜ்பவன் மூலமாக ஒரு அறிக்கையை கொடுத்து அண்ணாமலைக்கு பதில் சொல்வாரா அப்படின்ற கேள்வியை நான் இங்கே வைக்கிறேன் அது மட்டும் குற்றம் செஞ்ச ஞானசேகரனையே போய் சிசிடிவி அழிச்சிட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா யாராவது உங்களை தப்பிக்கணும் ஞானசேகரன் வந்து மாட்டிக்கிட்டா நம்ம தப்பிக்கணும் அப்படின்றாவே இல்லை ஞானசேகரனை காப்பாத்தணும்னு நினைச்சாவே வேற ஏதேனும் ஒரு நபரின் மூலமாக அல்லது அண்ணா நே இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியின் மூலமாக அந்த சிசிடிவி அழிச்சிருக்கணுமா இல்லையா எதற்காக ஆதாரத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே ஞானசேகரனை போய் வெளியிடணும் மாறி அவங்க மாட்டிக்கிடுவாங்களே அப்ப இதுலயுமே அண்ணாமலை சொல்லக்கூடிய வாதம் எப்படி அடிபட்டு போதுவாருங்க பொய்யி பொய் பொய் வாயை திறந்தாலே பொய்யை மட்டுமே பேசக்கூடிய நிலைக்கு இந்த அண்ணாமலை வந்துட்டார் தான் இந்த இவர் வெளியிட்ட வீடியோவே நமக்கு காட்டக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு அப்போ இந்த எட்டு முப்பது எட்டு முப்பத்தி ரெண்டு எட்டு முப்பத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான்கு நிமிடத்திற்குள்ள எப்படி மூன்று முறை கால் பண்ணார் அப்படின்றது முதல் கேள்வி அதன் பின்பு எப்படி ஞானசேகரனே காவல்துறை வெளியே விட்டு சிசிடிவி போய் அழிச்சிட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்லும் இது இரண்டாவது கேள்வி குற்றம் பண்ணிட்டு அந்த குற்றத்தை காவல்துறை கிட்டே ஏதாவது குற்றவாளி போய் சொல்லுவானா ஆரம்பத்துல பிளைட் எல்லாம் இல்ல போன் பண்ணி ஒரு சாரு கிட்ட சொல்லி சொன்ன அண்ணாமலை இப்ப பிளைட் மோட்லதான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டதற்கு காரணம் என்ன இது மூன்றாவது கேள்வி இந்த மூன்று கேள்விக்குமே அண்ணாமலை பதில் சொல்லுவாரா இதெல்லாம் விட்டுருங்களேன் இப்போ இவர் இந்த நிமிஷ கணக்கு சொல்றாரு இந்த சிடிஆர் காப்பி இதெல்லாம் இருக்கு இதெல்லாம் உண்மையினே வச்சுக்கிறோமே இதை ஏன் நீங்க தமிழ்நாடு காவல்துறை கிட்ட போய் ஒப்படைக்கல சரி தமிழ்நாடு காவல்துறையை விட்டுருங்களேன் அவங்க வந்து ஒரு சார்போடு நடக்கிறாங்க அவங்க வந்து ஞானசேரனை காப்பாற்ற துடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையுடைய கணக்கு வச்சுக்கிட்டாலும் கூட இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து எடுத்து மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை போட்டு எஸ்ஐடி குழு அமைச்சாங்களா இல்லையா நீங்களும் ஒரு ஐபிஎஸ் தானே அந்த பெண் ஐபிஎஸ் அதிகாரிகிட்டாவது போய் இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துருக்கலாமே அஞ்சு மாசம் கேஸ் நடந்துச்சு அஞ்சு மாசத்துல ஒரு நாள் கூட இந்த டாக்குமெண்ட்டை எல்லாம் போய் கொடுத்து இன்னைக்கு வீடியோ போட்டு கேள்வி கேட்கக்கூடிய அதே அண்ணாமலை பொருளை அந்த போலீஸ் கிட்ட போய் கொடுத்திருந்தா இதையும் போலீஸ் விசாரிச்சிருப்பாங்களே ஏன் கொடுக்கல ஏன் கொடுக்கலன்றதுக்கு அண்ணாமலை பதில் சொல்லுவாரா அப்ப இவருடைய நோக்கம் என்பது அந்த மாணவி மீதான அக்கறையோ அல்லது இந்த வழக்குல குற்றவாளிகள் இன்னும் இருக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க வேண்டும் என்ற தேடலோ எல்லாம் கிடையாது இவருடைய நோக்கம் என்ன தெரியுமா இவர் வந்து டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சம்பவம் நடந்த பிறகு டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு சவால விடுறாரு என்ன விடுறாரு நான் வந்து சாட்டையில அடிக்க போறேன் அப்படின்னாரு அது மட்டுமல்ல திமுக ஆட்சி அகற்றக்கூடிய வரைக்கும் நான் செருப்பு அணிய மாட்டேன்னாரு ஏன் அந்த சவால அவர் விட்டாரு தெரியுமா அந்த டைம்லதான் அதிமுக மறுபடியும் பிஜேபி கூட கூட்டணி பேச ஆரம்பிச்சாங்க நீ வந்து அதிமுக நாங்கள் உங்களுடைய கூட்டணி வரணும் அப்படின்னா அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலருந்து நீக்கணும் அப்போ தான் நாங்கள் கூட்டணிக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரேட்டாக அதிமுக சொன்னதுனால எங்கே நம்மளுடைய பதவி போயிருமோ அப்படின்ற அச்சத்தில் தான் என்னையே நானே சாட்டையில அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை அவர் சொன்னார் ஏன்னா இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியலில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும் யாருமே சாட்டையில் அடித்து நான் நீதி கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கேட்டது கிடையாது சாலை மறியல் பண்ணியிருப்பாங்க உண்ணாவிரதம் பண்ணியிருப்பாங்க தொடர் போராட்டம் பண்ணியிருப்பாங்க ரயில் மறியல் பண்ணியிருப்பாங்க இது போன்ற போராட்டங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோமே தவிர தன்னைத்தானே சாட்டையில் அடிக்கக்கூடிய போராட்டத்தை நம்ம பார்த்ததே இல்லை அப்போ ஏன் அதை அறிவிச்சார் அண்ணாமலை அப்படின்னா அப்போ தேசிய அளவில் மீடியா ஃபோக்கஸ் நமக்கு வரும் பாருங்க திமுக அரசை பழிவாங்குவதற்காக திமுக அரசை குற்றவாளியாக்குவதற்காக இவர் தன்னைத்தானே வற்புறுத்துகிறார் அந்த அளவுக்கு இவர் வந்து திமுக அவை எதிர்க்கிறார் அப்படின்ற ஒரு பிம்பத்தை தேசிய தலைமைக்கு காட்டணும் தன்னுடைய பதவியை பறைச்சிடக்கூடாது என்பதற்காக தான் சாட்டையடி போராட்டத்தை இவர் நடத்தினார் நான் என்னங்க இன்னொரு கேள்வி சிம்பிளா கேட்கிறேன் அதாவது இவருக்கு பதவி எனக்கு முக்கியம் இல்ல இந்த வழக்குல குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் இந்த வழக்குல அந்த மாணவி கூட துணை நிற்கணும் நீக்கணும் அப்படின்றதான் நோக்கமா இருந்துச்சுன்னா இவர் சொன்ன அந்த இன்னொரு சவாலை பின்பற்றி இருக்கணுமா இல்லையா இவர் இன்னொரு சவால் என்ன விட்டாரு திமுக ஆட்சியை அகற்றும் வரைக்கும் நாம் செருப்பு அணிய மாட்டேன்னு சொன்னாரா இல்லையா அப்போ திமுக ஆட்சி அகற்ற வரைக்கும் செருப்பணிய பணிய மாட்டேன்னு இவர் சொன்னதே எதுக்கு தெரியுமா அது வரைக்குமாவது என்னுடைய தலைவர் பதவியை நீக்கிறாதீங்க அது வரைக்கும் நான் தலைவர் பதவியில இருந்துக்கிறேன் அப்படின்ற ஒரு மெசேஜை கொடுப்பதற்காக தான் ஏன்னா இவருடைய தலைவர் பதவி பொறுப்பு அகற்றின உடனே அதே நாள்லயே இவர் சுவை வாங்கி போட்டுக்கிறாருங்க உண்மையிலே நியாயமானாக இருந்தா என்ன சொல்லணும் எனக்கு பதவி போனாலும் பரவாயில்ல திமுக ஆட்சியே ஒரு தொண்டனாக இருந்து நான் அகற்றுவேன் அப்படி அகற்றும் வரைக்கும் நான் செருப்பு அணிய மாட்டேன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா ஆனா வந்து பௌ சிரிச்சு கொண்டே நைனா நகைந்தன தோளில் தட்டி கொண்டே செருப்பு அணிஞ்சுக்கிட்டீங்களே எங்க போச்சு உங்களுடைய சவால் எங்க போச்சு அந்த பெண்ணுக்கான நீதி அப்போ உங்களுக்கு அந்த பெண்ணின் மீதோ அந்த வழக்கின் மீதோலாம் அக்கறை அல்ல உங்களுடைய பதவியை காப்பாற்றும் வரைக்கும் நீங்க போராடி பார்த்தீங்க அந்த பதவியை காப்பாற்ற முடியலை அப்படின்னு உடனே உடனடியாக செருப்பு அணிஞ்சுக்கிட்டீங்க நீங்க அண்ணாமலை சொல்ற மாதிரி திமுக ஞானசேகரனை காப்பாற்றணும்னு நினைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கல என்ன நடந்திருக்கும் தெரியுமா நமக்கெல்லாம் தெரியும் பொள்ளாச்சி வழக்கு எவ்வளவு வருஷம் நடந்துச்சு அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கும் வரைக்கும் அந்த வழக்குல எஃப்ஐஆர் கூட போடாம இழுத்தடிச்சு அப்புறம் எஃப்ஐஆர் போட்டு அந்த உண்மையை கொண்டு வந்த நக்கீரன் கோபால் அவர்களை என்ன பாடுபடுத்தி அவர் வந்து டார்ச்சர் பண்ணி அவர் மீது வழக்கு போட்டு கடைசி வரைக்கும் அந்த குற்றவாளிகளை காப்பாற்றக்கூடிய வேளையில் அதிமுக ஈடுபட்டாங்களா இல்லையா அப்போ அதே மாதிரியே இங்கே ஞானசேகரனை காப்பாற்றக்கூடிய திமுக ஈடுபட்டு இருக்கணும்ல இந்த வழக்குல குறைஞ்சபட்சம் என்ன பண்ணிருக்கலாம் அதாவது அரசு வழக்கறிஞர் ஆஜராகலை இன்னைக்கு எங்களுக்கு வாய்தா கொடுங்க இல்லை அரசு வழக்கறிஞருக்கு இன்னைக்கு வேற ஒரு ஒரு கேஸ் இருக்கு அதுக்கு போயிட்டாரு அதனால வாய்தா கொடுங்க இல்லை குற்றவாளிக்கு வந்து இன்னைக்கு முடியல அதனால வந்து அவரால ஆஜராமல அவர் தரப்பு வழக்கறிஞர் வரல எங்களுக்கும் சில ஆதாரங்களை வந்து திரட்ட வேண்டியது இருக்கு அதனால கொஞ்சம் வாய்தா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்தா மேல வாய்தாவை அரசு வழக்கறிஞர் வாங்கியிருந்தார் அப்படின்னா ஞான சேகரனை காப்பாத்துறதுக்கு திமுக அரசு முயற்சிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறலாம் ஆனா இங்க ஒரு வயதாக கூட தமிழ்நாடு அரசு வாங்கவே இல்லை ஐந்தே மாதத்தில் இவ்வளவு பெரிய தண்டனையும் அவங்க வாங்கி கொடுத்துருக்கிறாங்க இன்னொரு சிம்பிளான லாஜிக்கான கேட்குறேன் தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரனுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற வாதத்தை கோர்ட்ல வச்சாங்கல்ல உண்மையிலே ஞானசேகரன் இதுல திமுக அமைச்சருக்கு தொடர்பு இருக்கு கோர்ட்டு சம்பவத்துக்கு தொடர்பு இருக்கு இன்னும் பலருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இருந்தா என்னடா எனக்கு எதிராகவே நீங்க வந்து இவ்வளவு ஆண்டு காலம் எனக்கு வந்து தண்டனை கொடுக்க சொல்றீங்களே நான் மட்டும் எதற்காக தண்டனை அனுவிக்கணும் இதுல சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையுமே நான் வந்து சொல்றேன் அப்புறம் சொல்லிட்டு நீதிபதி கிட்ட சொல்லிருக்கலாம்ல காவல்துறை விசாரிச்சாங்களே மூன்று எஸ்ஐடி குழு பெண்கள் பெண் ஐபிஎஸ் விசாரிச்சாங்களே அவங்ககிட்ட சொல்லியிருக்கலாமே ஏன் சொல்லவே இல்லை தன்னுடைய தண்டனையான உச்சாவும் பரவாயில்ல நான் அமைச்சரை காப்பாற்றுவேன் அப்படின்ற விசுவாசியாவன் அவன் திமுகவுடைய நிர்வாகியா கிடையாது திமுகவுடைய அனுதாமியாக தன்னை காட்டி கொண்டவன் அவன் எப்படிங்க திமுக காப்பாத்துறதுக்காக முப்பது வருஷம் ஆயுள் தண்டனை அனுபவிச்சுட்டு போவான் நேரடியாக சொல்லிட மாட்டானா இவன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அங்கேயே அண்ணாமலை சொல்லக்கூடிய அந்த திமுக காப்பாற்ற நினைக்கிறது இன்னும் குற்றவாளிகள் இருக்கிறாங்க யார் அந்த சார் அப்படின்னு சொல்லும்போது அடிபட்டு போ அண்ணாமலை உண்மையான யோக்கியவனாக இருந்தா இந்த வழக்குல தனக்கு கிடைத்த ஆதாரத்தை எல்லாம் இந்த ஐந்து மாதத்துக்குள்ளேயே போய் கொடுத்திருக்கணும் ஆனா அப்ப எல்லாம் கொடுக்காம சரியாக தீர்ப்பு வந்த ஒரே நாள்ல இப்படிப்பட்ட வீடியோவை வெளியிடுவதற்கான காரணம் என்ன என்ன காரணம்னா இந்த வழக்கை எப்படியாவது தேர்தல் வரைக்கும் கொண்டு போனோம் யார் அந்த சார் யார் அந்த சார் என்ற ஒரு புரளியை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு இந்த வழக்கை திமுகவுக்கு எதிராக திருப்பணும் அப்படின்றது இவருடைய ஒற்றை நோக்கமா இருக்கு அதனாலதான் கோர்ட் இவ்வளவு பெரிய தீர்ப்பை கொடுத்த பின்பும் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு நைனார் மகேந்திரன் என்ன சொல்றாரு இன்னும் பல பேர் இருக்கிறாங்க யார் அந்த சார்ன்றாரு வானதி என்ன சொல்றாங்க உண்மையான குற்றவாளிகள் பிடிக்கப்படல யார் அந்த சார் அப்படின்றாங்க அண்ணாமலை யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஒரு ப்ரூஃப்ன்ற பேர்ல ஒண்ணு காட்டுறாரு அப்ப இவர்கள் அத்தனை பேருமே கோர்ட்டுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஆஃப் நீதிபதி அவர்கள் அல்லது உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இப்படி கோர்ட் தீர்ப்புக்கு எதிராக கோர்ட் தீர்ப்புக்கு நீதிபதி கொடுத்த தீர்ப்புக்கு உள்ளோக்கம் கற்பிக்க கூடிய வகையில ஒரு ஆளுங்க கிட்ட சேர்ந்துகிட்டு கோர்ட்டே எப்படி பண்ணுதுன்ற ஒரு விஷயத்தை இவங்க தொடர்ச்சியான பிரச்சாரத்தை பண்ணும் போது கோர்ட்டுடைய மாண்பு இதுல கெட்டு போகுது அப்ப கோர்ட்டை இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் ஆதாரம் இருந்தா வந்து காட்டு என்கிட்ட கூட எதற்காக பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டே தலையிடும் கோரிக்கையை நான் வைக்கிறேன் அண்ணாமலைக்கு பதவியை பறிச்சு ஒண்ணும் இல்லாம காலி பண்ண உடனேயே ஆந்திராவில் தனக்கு எம்பி பதவி வரும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுல ஐடி செல்ல வச்சு ஒரு பிரச்சாரத்தை பண்ணாரு ஆனா ஆந்திராவில் ராஜ்யசபா எம்பி கொடுக்கவே இல்லை அதன் பின்பு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ராஜ்யசபா சீட்ல ஒரு சீட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடி செல்ல வச்சு ஒரு பிரச்சாரம் பண்ணி பார்த்தாரு ராஜ்யசபா சீட்டும் அண்ணாமலை கிடையாதுன்றது இப்போ தெரிஞ்ச உடனே நைனார் நகைந்தனுக்கு எதிராக தான் இப்போ ஒரு வீடியோவை வெளியிட்டு பாருங்க திமுகவை கடுமையாக எதிர்ப்பது நான் தான் நான் தான் இவ்வளவு கேள்விகளை கேட்டுருக்கிறேன் நான் தான் இவ்வளவு ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறேன் ஆனால் எதிர்க்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நயனா நாகேந்திரன் ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட கொடுக்கல ஒன்றுமே சொல்ல மாட்டுறாரு திமுகவை கடுமையாக எதிர்க்க மாட்டறாரு அவரை வந்து அந்த பதவியிலேருந்து நீக்குங்க நான் என்ன அந்த பதவியில் போடுங்க நான் எடப்பாடியே பழனிசாமி அவர்களுடைய காலை பிடித்து கொண்டு ஒரு அணிலாக அவர் பின்னாடியே சுத்திக்கிட்டு கூட்டணியோடய நான் வந்து தலைவர் பொறுப்பை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு தூது விடுவதற்கு தான் மீண்டும் ஒரு தூதை தேசிய தலைமைக்கு விட வேண்டும் என்பதற்காக தான் அண்ணாமலை இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன் மயின் நகேந்திரன் பதவியை நீக்குங்க அந்த பதவியில் நான் வர்றேன் என்னை வந்து தலைவராக்குங்க அப்படின்ற ஒற்றை காரணத்துக்காக மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு வீடியோவை அண்ணாமலை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்றதான் யதார்த்த உண்மை இந்த வீடியோல கேட்கப்பட்ட கேள்விக்கு முடிஞ்சா அண்ணாமலை பதில் சொல்லட்டும் முதலமைச்சர் ரெண்டு நாள் நான் சிடிஆர் காப்பியை ரெண்டு நாள் டைம் இப்படிதான் ரெண்டு நாள் டைம் நான் முதலமைச்சருக்கு எதிராக சிபிஐல போய் கேஸ் கொடுக்க போறேன் டிஎம்கே கேல்ஸ் ரெண்டு நாள் ஒரு வாரம் ஒரு மாசம் ரெண்டு வருஷம் ஆச்சு இதுவரைக்கும் போய் கொடுக்கவே இல்லை டிஎம்கே ஃபைல்ஸை ஃபைல்ஸ் வெளியிட்டு அந்த ஆதாரத்தை முதலமைச்சருக்கு எதிராக போய் அப்போ ஒரு புகாரை கூட சிபிஐ கொடுக்கல இப்போவும் ரெண்டு நாள் டைம் ரெண்டு ரெண்டு நாள் நாள் உங்களுக்கு கழிச்சு கேட்டோம் இந்த இந்த சொல்லிட்டு மழுப்படிக்கலாம் மனுப்பிட்டு ஓடலாம் நினைக்கிறார் இவர் ஏற்கனவே அம்பலப்பட்டு போய்விட்டார் உங்க கட்சியை உங்களை கழட்டி விட்டுருச்சு உங்களுடைய தொண்டர்களே உங்களை கலட்டி விட்டாங்க அப்படின்றப்போ மீண்டும் தன்னுடைய இருப்பை காட்ட வேண்டும் என்று அண்ணாமலை எதையாவது உலருவதற்காக தமிழ்நாட்டுடைய அரசியலில் மீண்டும் உங்களுடைய கேவலமான பொய்யை கக்க வேண்டாம் தொடர்ச்சியாக அண்ணாமலை இதே சூழ்நிலையில் ஈடுபட்டார் அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை அவரை கைது பண்ணி அவர்கிட்ட இருக்க ஆதாரத்தை எல்லாம் பறிச்சு அவரை மூலமாகவே இந்த விசாரணை தொடங்கணும் அப்படின்றதான் என்னுடைய கோரிக்கை நன்றி